கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மாலை பொழுதிலும் நாம் வேதத்திலிருந்து ஒரு சில காரியங்களை கற்றலின் பகுதியாய் அறிந்து கொள்ளப் போகின்றோம். நம்முடைய வேதத்தினுடைய அடிப்படையில் நாம் வாசிக்கின்ற, அறிந்து கொள்கின்ற இஸ்ரவேல் ஜனங்களினுடைய பக்தி வைராக்கியத்தில் ஆண்டவரை துதிப்பது என்பது அவர்களுடைய வாழ்வின் மிக முக்கியமான ஒரு பாகமாக அவர்கள் வைத்திருந்தார்கள். சொல்லப்போனால் அவர்களுடைய வாழ்வியல் அப்படிங்கிறதை ஆண்டவரை துதிக்கின்ற ஒரு துதியின் வாழ்வியலாக அமைத்திருந்தார்கள். அவர்களுக்கு சந்தோஷம் வருகிற பொழுதும் பாடினார்கள், துக்கம் வருகிற பொழுதும் பாடினார்கள், பயம் வருகிற பொழுதும் பாடினார்கள், பரவசமாய் இருக்கிற பொழுதும் பாடினார்கள், அடிமையாய் எடுத்துக்கொண்டு போகப்படுகிற பொழுதும் அங்கும் அமர்ந்து ஆண்டவருடைய பாடல்களை பாடினார்கள் சோக கீதத்தோடு. வெற்றி பவனியாய் திரும்பி வருகிற பொழுதும் ஆர்ப்பரிப்பாய் எரிகோவை கைப்பற்றுகிற பொழுதும் பாடினார்கள். இப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய வாழ்க்கையில திரும்ப திரும்ப ஒவ்வொரு காலங்களிலும் அவர்கள் ஆண்டவரை துதிப்பதை தங்களுடைய வாழ்க்கையின் அடிப்படையாக கொண்டிருந்தார்கள். இன்னும் நம்ம அழகா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இஸ்ரவேலர்கள் ஆண்டவரை துதிப்பதற்காகவே அவர்களுடைய முன்னோர்களான ராஜாக்களும் பாடலாசிரியர்களும் அநேக பாடல்களையும் இயற்றி தந்திருக்கிறார்கள் அவர்களுக்காக. அந்த பாடல்களின் தொகுப்புகளை சங்கீதங்களாக, சங்கீதத்தின் பாட்டாக வைத்திருக்கின்றார்கள். இந்த சங்கீதத்தினுடைய 150 சங்கீதங்களையும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இஸ்ரவேலர்கள் தங்களுடைய வாழ்க்கையை 150 பாகங்களாக பிரித்து ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒரு ஒரு பாடல் பொருந்துவது போல் அவைகளை அமைத்திருக்கின்றார்கள். இவைகளில் மிக முக்கியமானதும் திரும்ப திரும்ப வரக்கூடியதுமான ஒரு சொற்றொடர் என்னன்னா, கர்த்தரை துதியுங்கள். ஆண்டவரை துதித்தல் என்பது இஸ்ரவேல் ஜனங்களினுடைய மிக ஒரு தலையாய ஒரு கடமையாகவே அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இந்த துதியை குறித்து அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் ஆண்டவரை துதித்தார்கள் என்பதை குறித்து இந்த நாளிலும் நாம் அது வேதத்தினுடைய மையம் கொண்டு அறிந்து கொள்ளப் போகின்றோம். முதலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, ஏன் அவர்கள் துதிக்கிறார்கள் என்றால், அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருந்தது. துதியின் வேளையில் நாம் கடவுளை நெருங்குகிறோம் என்பதை முதலாவது அவர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். நாமும் கூட துதி ஏன் ஒவ்வொரு ஆராதனையிலையும் ஒரு நம்முடைய ஆராதனை முறையிலேயே பெரும்பாலும் மாலை ஆராதனைகள்ல பார்த்தீங்கன்னா பாடல், அதை முடிச்ச உடனே ஒரு வர்ஷிப் சர்வீஸ், அதை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மெசேஜ். சொல்லப்போனால் இந்த அட்டவணை அப்படிங்கிறது நம்மளுடைய ஞாயிறு பள்ளிகளிலுமே இதே அட்டவணையை பின்பற்றுகிறோம். நம்முடைய வாலிபர் கூட்டங்களிலும் இதே அட்டவணையை நாம் பின்பற்றுகிறோம். நம்ம எந்த கூட்டங்களுக்கு போனாலுமே, மைதான கூட்டங்களுக்கு போனாலும் இதே அட்டவணையை தான் நம்ம கிறிஸ்தவ சமுதாயம் பின்பற்றுகிறது. ஏன் அப்படின்னு சொன்னா, துதிக்கின்ற வேளையில் நாம் கடவுளை மிக நெருங்குகிறோம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய உண்மையை இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் தெரிந்து கொண்டிருந்தார்கள். அப்படி துதிப்பதற்கு அவர்கள் 7 நிலைகளை அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தினார்கள். ஆண்டவரை துதிப்பதற்கு 7 நிலைகளை அவர்கள் பயன்படுத்தினார்கள். அந்த 7 நிலைகள் என்ன என்பதை இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ளப் போகின்றோம். முதலாவதாக அவர்கள் துதிப்பதை குறித்து பார்க்கின்ற பொழுது அது ஹலால் என்று எபிரேய சொல்லினால் அழைக்கப்படுகிறது. ஹலால் என்று சொல்லுகிற எபிரேய சொல்லினால் அவர்கள் கடவுளை துதிக்கிறார்கள். இன்றைக்கு முகமதிய சகோதரர்கள் இந்த சொற்றொடரை அவர்கள் பயன்படுத்துவதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். இந்த ஹலால் என்கின்ற கடவுளை துதிப்பது என்பதை குறித்து 2 சாமுவேல் 6வது அதிகாரம் 14 முதல் 16 வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது நம்மால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. 2 சாமுவேல் 6வது அதிகாரம் 14 முதல் 16 வரை உள்ள வசனங்களையும் 20, 21 என்கின்ற வசனங்களையும் வாசிக்கின்ற பொழுது நம்மால் அவைகளை தெரிந்து கொள்ள முடியும். வாசிக்கலாமா யாராவது? 14 to 16.
தாவீது சணல் நூல் ஏபோத்தை தரித்துக்கொண்டு தன் முழு பலத்தோடும் கர்த்தருக்கு முன்பாக நடனம் பண்ணினான். அப்படியே தாவீதும் இஸ்ரவேல் சந்ததியார் அனைவரும் கர்த்தருடைய பெட்டியை கெம்பீர சத்தத்தோடும் எக்காள தொனியோடும் கொண்டு வந்தார்கள். கர்த்தருடைய பெட்டி தாவீதின் நகரத்திற்குள் பிரவேசிக்கிறபோது சவுலின் குமாரத்தியாகிய மீகாள் பலகணி வழியாய் பார்த்து தாவீது ராஜா கர்த்தருக்கு முன்பாக குதித்து நடனம் பண்ணுகிறதைக் கண்டு தன் இருதயத்திலே அவனை அவமதித்தாள்.
ஓகே, இந்த பகுதி கற்றுத்தருகிற ஒரு பாடம் பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேலர்களுடைய இந்த ஹலால் அப்படிங்கிற இந்த துதி முறை என்ன அப்படின்னா, தன்னுடைய நிலை என்ன என்பதை மறந்து தான் ஒரு ராஜா, தான் பெரிய ஒரு மக்களினுடைய இனக்குழுவின் தலைவன் என்கின்ற சுய பெருமை அனைத்தையும் விட்டுவிட்டவனாக ஆண்டவர் மாத்திரமே அவனுடைய கண்களுக்கு தெரிந்தார். அவன் துதித்துக் கொண்டிருந்தான். சுற்றி இருக்கின்ற ஜனங்கள் என்ன நினைப்பார்கள், சுற்றி இருப்பவர்கள் பார்த்தா என்னுடைய ஸ்டேட்டஸ் என்ன ஆகும் என்பதையெல்லாம் விட்டுவிட்டு, என்பதையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் ஆண்டவரை மாத்திரம் நோக்கி பார்க்கின்ற ஒரு தன்மைக்கு பேர் தான் என்னது? இந்த ஹலால் என்று சொல்லப்படுகிறது. அந்த அவனுடைய மனைவி வந்து, ஏங்க நீங்க எவ்வளவு பெரிய ஆபீசர் தெரியுமா அப்படின்னு சொல்லுகின்ற நிலைமை வருகிற வரைக்கும் அவனுக்கு தான் யார், தன்னுடைய பதவி என்ன என்கின்ற எண்ணமே இல்லாத அளவுக்கு ஆண்டவரை துதிப்பதை மாத்திரமே இவன் அறிந்து கொண்டவனாய் இருந்தான். அப்ப முதலாவது நம்ம இதுல கற்றுக்கொள்கிற இந்த ஹலால் மூலமா நம்ம கற்றுக்கொள்கிற செய்தி என்னன்னா, சுயத்தை முற்றிலுமாக மறந்து ஆண்டவரை துதித்தல். நம்முடைய சுயத்தை முற்றிலுமாக மறந்து ஆண்டவரை துதிக்கின்ற ஒரு தன்மைக்கு பேர் தான் இந்த ஹலால். இது எதனால வருகிறது அப்படின்னா, கடவுள் மீது நம்ம கொண்டிருக்கக்கூடிய மிக மிக அதிகமான அன்பின் நிறைவினால் இது நமக்கு ஏற்படுகிறது. இதை தாவீதுடைய வாழ்க்கையில அவர் யுத்தத்துக்கு போகும் பொழுதும் சரி, அவர் மற்ற நேரங்களிலையும் சரி, அவருடைய வாழ்வின் ஒவ்வொரு நகர்வுகளையும் இதை நம்மளால பார்க்க முடியும். இந்த வார்த்தை மொத்த வேதாகமத்துல பழைய ஏற்பாட்டை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னாலே பழைய ஏற்பாட்டில் 99 முறை இந்த வார்த்தை வருகிறது. எபிரேய வேதாகமத்தில் 99 முறை இந்த வார்த்தை வருகிறது. இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஹலால்ங்கிற வார்த்தை சங்கீதங்களின் புத்தகங்களில் 33 முறை இருக்கிறது. ரெண்டாவதாக யாடா அப்படிங்கிற ஒரு சொல்ல அவங்க சொல்றாங்க. இந்த யாடா என்று சொல்லுகின்ற ஒரு சொல் அப்படிங்கிறது இது நன்றியோடு இருத்தல் அல்லது கடவுளை புகழுதல் அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்கும். இந்த யாடா என்று சொல்லுகின்ற இந்த வார்த்தையை அவங்க எப்படி பயன்படுத்துறாங்க அப்படின்னா, ரெண்டு கைகளையும் வானத்துக்கு நேராய் உயர்த்தி ஆண்டவரை துதிப்பதை குறிக்கின்றது. இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த ரெண்டு கைகளையும் வானத்துக்கு நேராய் உயர்த்தி துதிக்கின்ற ஒரு பழக்கத்தை கொண்டிருந்தார்கள். நம்ம அது கொஞ்சம் வசனங்களையும் பார்ப்போமே. சங்கீதம் 134:2 எடுக்கலாமா? சங்கீதம் 134:2.
உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள்.
சங்கீதம் 63:4.
என் ஜீவனுள்ள மட்டும் நான் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன்.
இஸ்ரவேல் ஜனங்கள் முதலாவது பார்த்தோம், அவர்கள் கடவுளின் திருச்சமூகம் முன்பாக ஆடி தங்களுடைய துதியை வெளிப்படுத்தினார்கள். தாவீது செய்தார்கள் பார்த்தோம். ரெண்டாவது, இந்த யாடாவுல அவர்களுடைய துதியின் முறை என்னன்னா, இரண்டு கைகளையும் வானத்துக்கு நேராய் நீட்டினவர்களாய் ஆண்டவரை நோக்கி துதித்தார்கள், புகழுகிறார்கள். ஒருவேளை இந்த ரெண்டு கையையும் மேல தூக்குறது அப்படிங்கிறது பொதுவா நம்ம எங்க இதை பயன்படுத்துகின்றோம் அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா, ஹேண்ட்ஸ் அப் அப்படிங்கிறது வழக்கமா ஒரு கம்ப்ளீட் சரண்டர் என்பதை குறிக்கும். முழுமையாய் என்னை நான் அர்ப்பணிக்கின்றேன். ரெண்டு நாடுகள், ரெண்டு ராஜாக்கள், இல்ல ரெண்டு ராணுவ வீரர்கள் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறாங்கன்னா அதுல ஒருவன் தோல்வியை தழுவுவது போல் வருகிற சூழல் வருகிற பொழுது அவன் செய்த முதல் விஷயம் என்ன? ரெண்டு கையும் வானத்துக்கு தான் தூக்கிட்டான்னா என்ன செஞ்சிருவாங்க? ஆட்டோமேட்டிக்கா அந்த கேம் அவ்வளவுதான் முடிஞ்சது. ஸோ அவன் சரண்டர் ஆயிட்டான்னு அர்த்தம். அப்ப இரண்டு கைகளையும் வானத்துக்கு நேராய் உயர்த்தி ஆண்டவரை துதித்தல் அல்லது புகழுதல் என்பது, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில நான் ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே, நான் முழுவதையும் உமக்கு நேராய் நான் அர்ப்பணிக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையை முழுமையாய் நான் உங்ககிட்ட நான் அர்ப்பணித்து விடுகின்றேன். உமக்கு முன்பாக நான் என்னை முழுமையாய் ஒப்புக் கொடுக்கின்றேன் என்பதை சொல்லுகின்ற ஒரு சொல்லாக இது இருக்கிறது. பாருங்க, வேதத்துல அவருடைய சங்கீதங்களின் புத்தகத்தில் இந்த முதல் சொன்ன ஹலால் என்கின்ற துதியின் சொல்லுக்கு அடுத்து அதிகமான முறை 90 முறைக்கு மேல் சொல்லப்பட்ட ஒரு சொல் தான் இந்த யாடா என்கிற இந்த சொல். இப்ப நம்ம இன்னைக்கு பார்த்தோம்னா பல நேரங்கள்ல ஆண்டவரை நோக்கி துதிக்கணும்னு சொன்னா நம்ம உடம்பு என்ன செய்யாது? டென்ஷன்ல நின்று தான் ஜெபம் பண்ணுவோம். ஏன்னா பக்கத்துல இருக்கிறவன் என்ன நினைப்பான்? கை தூக்கி ஆண்டவரை புகழுங்க, கை தூக்கி ஆண்டவருக்கு நேராய் உங்கள் ரெண்டு கைகளையும் வானத்துக்கு நேராக உயர்த்தி சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எவ்வளவு தெரியுமா கை தூக்குவோம்? அவ்வளவுதான், அதிகபட்சம் இவ்வளவுதான். இந்த தாண்டவே தாண்டாதுல்ல. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் ரெண்டு கைகளையும் முழுமையாக ஆண்டவரை நோக்கி தூக்கினார்கள். அதற்கு காரணம் என்ன? அதற்கு அவர்கள் வைத்திருந்த அர்த்தம் என்னன்னா, நான் என்னை முழுமையாய் கடவுளுக்கு நேராய் அர்ப்பணிக்கின்றேன் என்கின்ற அறிக்கை இடுதலாக அவர்கள் அதை வைத்திருந்தார்கள். மூன்றாவதாக அவர்கள் பயன்படுத்தின துதியின் நிலை அல்லது துதியின் முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது பாராக் என்று அழைக்கப்படுகிறது. இதெல்லாமே எபிரேய வேதாகமங்களில் இருக்கக்கூடிய பெயர்கள். பாராக் என்கிற சொல் பயன்படுத்தப்படுகிறது. அது என்ன அப்படின்னா, முழங்கால் படியிடுதல் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை நமக்கு கொடுக்கிறதாக இருக்கிறது. இந்த முழங்கால் படியிடுதல் அப்படிங்கிறது பெரும்பாலும் எங்கு வருகிறது அப்படின்னு சொன்னா, நீங்க வெளிப்படுத்தின விசேஷம் 7வது அதிகாரம் 11வது வசனத்தை கொஞ்சம் வாசிக்கலாமா?
தூதர்கள் யாவரும் சிங்காசனத்தையும் மூப்பர்களையும் நான்கு ஜீவன்களையும் சூழ நின்று சிங்காசனத்திற்கு முன்பாக முகங்குப்புற விழுந்து தேவனை தொழுது கொண்டு, ஆமென், எங்கள் தேவனுக்கு துதியும் மகிமையும் ஞானமும் ஸ்தோத்திரமும் கனமும் வல்லமையும் பெலனும் சதா காலங்களிலும் உண்டாவதாக, ஆமென் என்றார்கள்.
பாருங்க, தூதர்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் மட்டுமல்ல, அவர்களுடைய நம்பிக்கையின்படி தூதர்கள் இப்படியாகத்தான் ஆண்டவர் முன்பாக முழங்கால் படியிடுகிறார்கள் என்கின்ற மிகப்பெரிய சத்தியத்தை மனதில் கொண்டவர்களாய் இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய வாழ்வியல்ல ஆண்டவரை துதிப்பதற்கு இந்த பாராக் என்கிற முறைமையை பயன்படுத்தினார்கள். நம்ம இன்னைக்கு ஞாயிறு பள்ளிகள்ல குழந்தைகளுக்கு ஜெபம் செய்வோம் அப்படின்னு சொன்னோன்னு என்ன செய்வாங்க? போடுவாங்க. நம்ம சபையில என்ன செய்யறோம்? மறந்துட்டோம், அல்லது நமக்கு அது முடியறது இல்லை. பல நேரங்கள்ல நம்முடைய உடல் உபாதைகளின் அடிப்படையில நம்மளால உடனே எந்திரிச்சு முட்டி போட முடியாதுங்க. அரை மணி நேரம் சமணம் போட்டு உட்கார்ந்துருக்கோம், தரையில கோயிலில் உட்கார்ந்துருக்கோம், இல்ல பெஞ்சில் உட்கார்ந்துருக்கோம், உடனே முழங்கால் படியிட முடியல. உண்மைதான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவைகளையும் தாண்டி உடல் நலிவுற்ற ஜனங்களுக்கு ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிறவராயிருக்கிறார். ஆனால் எல்லாருமே இன்னைக்கு அதையே என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டோம், பழக ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? ஆண்டவர் முன்பாக நம்ம இன்னைக்கு வீட்டு ஜெபக்கூட்டத்திலையும் இல்ல பல இடங்கள்லையும் முழங்கால் படியிடுதல் அப்படிங்கிறது இன்றைய தலைமுறையில மிகவும் குறைந்து போன ஒரு விஷயமாகவே இன்றைக்கும் இருக்கிறது.
நம்முடைய மூதாதையர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த மிகப்பெரிய ஒரு அழகான ஒரு சத்தியம் பார்த்தீங்கன்னா, ஜெபம்னு சொன்னா உடனே முட்டி போடணும்னு சொல்லி கொடுத்து தான் வளர்த்தாங்க. ஆனா இன்றைய நடைமுறை என்னவோ இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களை முட்டி போடணும்னு சொன்னோம்னா நீ போடுப்பா முத அப்படின்றாங்க. அப்ப இன்னைக்கு கலாச்சார மாற்றங்கள்ல நம்ம விட்டு விட்ட மிக முக்கியமான ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு நிகழ்வான ஒரு நிலைப்பாடு இந்த பாராக் என்கிற இந்த சொல். ஆண்டவரை துதிப்பதற்கு இஸ்ரவேல் ஜனங்கள் பயன்படுத்தின ஒரு சொல் இந்த பாராக். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது முழங்கால் படியிடுதல். சரி, அடுத்ததாக நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ள போகின்றோம். அது டெஹிலா என்கிற சொல்லிலிருந்து வருகிறது. டெஹிலா, ஆண்டவரை துதித்து பாடல் பாடுவது என்பது ஒரு நிலைப்பாடு. ஆண்டவரை துதித்து பாடல் பாடுவது என்பது ஒரு நிலைப்பாடு. அன்றைக்கு ஆண்டவரை பார்த்து துதிப்பதற்கு, ஆண்டவரை ஸ்தோத்தரிப்பதற்கு, அவருடைய புகழை பிரஸ்தாபப்படுத்துவதற்கு இஸ்ரவேல் ஜனங்கள் பாடல் வழியாக ஆண்டவரை துதிப்பதை மிகப்பெரிய ஒரு செய்தியாகவே வைத்திருந்தார்கள். நீங்க பாத்தீங்கன்னா பார்ப்போம், இஸ்ரவேல் ஜனங்களுடைய முதல் பாடல் எது தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்களினுடைய முதல் பாடல் நீங்க சொல்லுங்களேன். மோசே, மிரியாம். அம்மா கரெக்டா சொல்லிட்டாங்க. இஸ்ரவேல் ஜனங்களுடைய பார்வோன் வில்லன் செத்த உடனேயும் நம்ம எல்லாரும் சந்தோஷமா பாடுற முதல் பாடல் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இஸ்ரவேல் ஜனங்களுடைய வரலாற்று பதிவுகளில் முதல் பாடலாக அறியப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சந்தோஷம். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஆண்டவரை துதித்ததுல பாடுதல் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு இடத்தை அமைந்திருக்கிறது, பிடித்திருக்கிறது. அதனாலதான் நம்ம இன்னைக்கு ஒரு கொயர் அப்படிங்கிற ஒரு செட்டப் எல்லா இடங்களிலுமே உண்டு. எந்த ஒரு ஆராதனை போனீங்கன்னாலும் சரி, எந்த ஒரு மைதான கூட்டங்களுக்கு நீங்க போனீங்கன்னாலும் சரி, 7:30 7:45 வரைக்கும் என்னதான் நடக்கும், பாட்டு செஷன் தான் அப்படின்னு நம்மளுக்குமே பழகிடும். மாலை ஆராதனையே நம்ம பெரும்பாலும் என்ன நடக்கும்னா 7:30 வரைக்கும் பாட்டு தான் பாடுவாங்க, அதுக்கப்புறம் போய்க்கிடுவோன்ற ஒரு மனநிலை வந்துருது இல்லை. ஸோ அப்போ பெரும்பாலும் பாடல் அப்படிங்கிறது இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு இடத்தை ஆக்கிரமித்திருக்கிறது. ஆனால் அதனுடைய அர்த்தம் என்பது பாடலின் மூலமாக ஆண்டவரை மகிமைப்படுத்துதல். பாடலின் மூலமாக ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற இந்த முறை அப்படிங்கிறது, இந்த துதித்தல் அப்படிங்கிறது பழைய ஏற்பாட்டில் 57 முறை வருகிறது. இது சங்கீதத்தில் மட்டும் 50 முறைக்கு மேல் வருகிறது. நீங்க கொலோசையர் 3வது அதிகாரம் 16வது வசனத்தை கொஞ்சம் வாசித்து பார்ப்போமே.
கொலோசையர் 3:16.
கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூரணமாய் வாசமாய் இருப்பதாக. சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் போதித்து புத்தி சொல்லிக்கொண்டு உங்கள் இருதயத்திலே கர்த்தரை பக்தியுடன் பாடி.
அப்ப இருதயத்துக்குள்ள கடவுளை நாம் பக்தியோடு பாட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் அவைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது. இன்னும் சங்கீதம் 22:3, எபேசியர் 5:18-19 ஆகிய பகுதிகளிலையும் இதே காரியத்தை நம்மால் கற்றுக்கொள்ள முடியும். ஐந்தாவதாக அவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு அது ஜாமார் என்று சொல்கிறார்கள். ஜாமார் இது இசையோடு பாடுதல் என்று அர்த்தம். வெறும் பாடல் மட்டுமல்ல, இசை கருவிகளை பயன்படுத்தி கடவுளை துதித்தல் என்பதை குறிக்கிறது. இது நம்ம 1 நாளாகமம் 16வது அதிகாரம் 9வது வசனத்தை கொஞ்சம் எடுத்து பார்ப்போமே. 1 நாளாகமம் 16:9. இந்த விஷயத்தை குறித்து நம்மளுடைய வேதத்துல நிறைய இடங்கள்ல எழுதி இருக்கிறது. நாம் இந்த வசனத்தை வாசித்ததற்கு பிறகு அதற்கு செல்லலாம். 1 நாளாகமம் 16:9.
அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணி அவருடைய அதிசயங்களை எல்லாம் தியானித்து பேசுங்கள்.
சங்கீதம் 47:6, 47வது சங்கீதம் 6வது வசனம்.
தேவனை போற்றி பாடுங்கள், பாடுங்கள், நம்முடைய ராஜாவை போற்றி பாடுங்கள், பாடுங்கள்.
66:1.
பூமியின் குடிகளே, நீங்கள் எல்லோரும் தேவனுக்கு முன்பாக கெம்பீரமாய்ப் பாடுங்கள்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கைத்தாளங்களோடு ஆண்டவரை பாடுங்கள்னு வரும் அந்த வசனத்தினுடைய தொடர்ச்சியில. ஸோ இந்த ஜாமார் என்பது கற்றுத்தருகிற செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவரை துதித்து பாடுகிற பொழுது நாம் இசை கருவிகளை பயன்படுத்தி அதன் மூலமாக ஏன் இசையோடு கூட பாட வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஒருமித்ததாக பாட வேண்டும் என்பதற்காக இசையை அன்றைக்கு அவர்கள் பயன்படுத்தினார்கள். ஆனால் பல நேரங்களில் இன்னைக்கு அவர்களை நம்ம எப்படி பண்ணிட்டோம்னா, இசை ஆளுகை செய்து விடுகிறது. ஆனால் இசை ஆளுகை செய்வது இது நோக்கம் இல்லை. இசை என்பது அனைவரையும் ஒன்றிப்பதாய் இருக்க வேண்டும். இப்ப ஒண்ணும் இல்லை, நம்ம இன்னைக்கு பாடல்கள் பாடுதோம், நம்ம பாடின பாடல்கள் எல்லாத்தையும் நம்ம மட்டுமே கைதட்டி பாடிக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
நான் ஒரு ஸ்பீடில் பாடுவேன், நீங்கள் ஒரு ஸ்பீடில் பாடுவீங்க, அண்ணன் ஒரு ஸ்பீடில் பாடுவாங்க, ஆளாளுக்கு ஒரு ஸ்பீடில் தானே பாடியிருப்போம். ஆனால் அதையே வந்து நம்ம ஒரு இசை போட்டு அந்த ட்ராக்கோட பாடும் பொழுது எல்லாரும் என்ன செய்ய முடியுது? அந்த ஒரே இசையோட, அந்த ஒரே வேகத்தோட, அந்த ஒரே தாளத்தோட என்ன செய்கிறோம்? நம்ம பாடுகிறோம். இது இப்படி பாடுகின்ற பொழுது அதில் இருக்கக்கூடிய பின்னான ஒரு செய்தி என்னன்னா, நமக்குள் ஒரு ஐக்கியம் என்பது ஆண்டவரை துதிப்பதில் ஏற்பட்டு விடுகிறது. நான் தான் முத பாடுவேன் அப்படிங்கிறது இல்லை, நான் தான் வேக வேகமா பாடுவேன் அப்படிங்கிறதும் இல்லை. நாம் இணைந்து ஒற்றுமையாய் ஒருமித்த குரலில் ஒன்று போல பாடுவதற்கு நமக்கு வகை செய்கின்ற காரணத்தினால இசையோடு பாட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. அடுத்து ஆறாவது நிலைப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது தௌடா என்று சொல்கிறார்கள். அதனுடைய வார்த்தை தௌடா. இந்த தௌடா என்று சொல்வது என்னன்னா, நன்றி அறிவித்தலோடு பாடுதல். நாம் இசையோடு பாட வேண்டியதும் சரிதான், அதை பாடலாய் பாட வேண்டியதும் சரிதான். ஆனால் அந்த பாடல்களின் பெரும் பாகமானது கடவுளுக்கு நன்றி செலுத்துவதாய் அமைகிறதா? இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரை துதிப்பதில் நன்றி செலுத்துதலை பெரிய ஒரு பங்காக வைத்திருந்தார்கள். நம்முடைய வர்ஷிப்பையுமே பெரும்பாலும் நாம பேசும் பொழுது பார்த்தீங்கன்னா, ஆண்டவருடைய செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் சொல்லி சொல்லி நீங்கள் நன்றி செலுத்துங்கள் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம அதிகமாக பயன்படுத்துவோம். காரணம் என்னன்னா, நன்றி சொல்லுதல் அப்படிங்கிறது மிக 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 முக்கியமானதும் ஆண்டவர் விரும்புகிறதுமான ஒரு காரியம். ஆண்டவர் விரும்புகிற மிக முக்கியமான ஒரு காரியம் இந்த நன்றி செலுத்துதல் அப்படிங்கிறது. லூக்கா 17வது அதிகாரத்துல 12 முதல் 19 வரை உள்ள சம்பவத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, 10 குஷ்டரோகிகளில் 9 பேர் சுகம் பெறுகிறார்கள், 10வது நபர் சுகமும் பெறுகிறார், நன்றியும் செலுத்துகிறார் என்று அவரை குறித்த ஒரு சிறப்பான பதிவு நம்மளால பார்க்க முடியும். நீங்க இன்னும் எடுப்போமே, சங்கீதம் 50வது சங்கீதம் 23வது வசனம் கொஞ்சம் வாசிக்கலாமா? சங்கீதம் 50:23.
ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய இரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்கிறார்.
அப்ப ஆண்டவர் நோக்கி ஸ்தோத்திர பலிகளை இட வேண்டியது மிக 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 அவசியம் என்பதை இந்த காரியம் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்ப இந்த காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில நம்ம கற்றுக்கொள்கிற பொழுது நம்ம ஆண்டவர் விரும்புகிற நிலைப்பாட்டோடு ஆண்டவரை ஆராதிக்கிறவர்களாய் நாம் மாறி போகின்றோம். ஏழாவது ஒரு நிலைப்பாடு இருக்குதுங்க. அது என்ன தெரியுமா? ஷாபாக் என்று சொல்லப்படுகிறது. ஷாபாக். ஷாபாக் என்று சொன்னால் அது உரக்க சத்தமிட்டு ஆண்டவருக்கு தங்களுடைய மகிழ்ச்சியை, தங்களுடைய எண்ண ஓட்டத்தை, தங்களுடைய கடவுளை துதித்தலை குறிக்கின்றது.
இஸ்ரவேல் ஜனங்களுடைய துதி முறையில் அவர்கள் கொண்டிருந்த ஏழாவது நிலைப்பாடு என்பது உரக்க துதித்தல். நம்ம பல நேரங்களில் சொல்லுவோம், வாயை விரிவாய் திறந்து ஆண்டவரோடு கூட பேசுங்கள். நம்முடைய ஜெப முறைகள்ல, நம்முடைய ஆராதனைகள்ல, நம்ம வீட்டில் நம்ம செய்யக்கூடிய ஜெப முறைகளிலுமே இந்த ஏழு காரியங்களும் இருக்கிறதா? ஒருவேளை இதில் எவ்வளவு காரியங்களை நம்மால் அவைகளை கவர் பண்ணுகிறோம், அவைகளை செயல்படுத்துகின்றோம் என்பதை சற்று தியானிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். முதல் இது என்ன பார்த்தோம்? யாராவது கொஞ்சம் சொல்லலாமே. முதல் குறிப்பு, கடவுளுக்கு முன்பாக நடனமிடுதல். முதல் குறிப்பு தாவீதை குறித்து பார்த்தோம். அந்த எபிரேய சொல்ல கூட விட்டுருங்க, அது கூட நமக்கு மனப்பாடமாகிறது கொஞ்சம் கஷ்டம், தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். முதலாவது நம்ம பார்த்த ஒரு விஷயம் என்னன்னா, கடவுளுக்கு முன்பாக நடனமாடுதல். ரெண்டாவது ஒரு விஷயம், ரெண்டு கைகளையும் வானத்துக்கு நேராக உயர்த்துதல். மூன்றாவது ஒரு விஷயம், முழங்கால் படியிடுதல். முழங்கால் படியிட்டு ஆண்டவரை ஆராதிப்பது. நான்காவது விஷயம், பாடல் பாடி பாடலின் வழியே ஆண்டவரை துதிப்பது. ஐந்தாவது, இசைக்கருவிகளோடு ஒரு தாளத்தோடு அவைகளை, ஏன்னா நான் ஆவியோடு பாடுகிறவனாய் மட்டுமல்ல, கருத்தோடு பாடுகிறவனாய் இருக்க வேண்டியது அவசியம். அப்போ ஒரு இசையோடு ஒரு வரிசை கிரமமாய் அவைகளை பாடுவதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அடுத்த ஆறாவது, நன்றி அறிதலோடு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவதை நம்முடைய வாழ்வினுடைய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாய் கொள்ள வேண்டும். இன்னைக்கு வீட்டுக்காரம்மா தோசை சொல்றாங்க, தோசை கரையும் போச்சு, என்ன செய்வோம்? ஆண்டவர் இன்னைக்கு கொடுத்தது இதுதான் என்று நன்றி செலுத்தி விட்டு சாப்பிட பழக வேண்டும். இப்படி உன்னுடைய வாழ்க்கையுடைய ஒவ்வொரு நகர்வுகளையும் இன்னைக்கு கடவுள் கொடுத்தது இதுதான். நம்முடைய பிள்ளைகளுக்குமே இவைகளை நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். நம்முடைய பிள்ளைகளுக்குமே இவைகளை நீங்கள் சிறு வயதிலிருந்தே சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது, இன்னைக்கு நான் வந்து எனக்கு சிக்கன் தான் வேணும்னு கேட்டேன், நீங்க என்ன சாதாரண சாப்பாடு வச்சிருக்கீங்க? இன்னைக்கு கடவுள் நமக்கு கொடுத்தது இதுதான், ஆண்டவருக்கு நன்றி சொல்லி சாப்பிடு என்று நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற மிகப்பெரிய ஒரு விஷயத்தை இந்த பகுதி நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறதுங்க. ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டியது அவசியம். ஏழாவது பகுதி என்ன பார்த்தோம்? உரத்த சத்தமாய் ஆண்டவரை நோக்கி துதிக்க வேண்டியது அவசியம். ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம எந்த அளவுக்கு உரத்த சத்தமாய் நம்முடைய வார்த்தைகளை, நம்முடைய ஜெபங்களை, நம்முடைய துதிகளை, ஆண்டவரை புகழுகின்ற காரியங்களை ஏற்படுத்துகின்றோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் கடவுள் இடைப்படுகிறதை ஜனங்கள் பார்த்துக் கொள்ள முடியும். பாருங்க, எரிகோ கோட்டையில ஏழாவது நாள் என்ன செஞ்சாங்க?
ஆர்ப்பரித்தார்கள். 6 நாளும் அமைதியான ஒரு பவனி, அமைதியின் ஊர்வலம் தான் அது, ஒரு அமைதி ஊர்வலம். ஆனா அந்த அமைதி பேரணி கடைசி 7வது நாள் சுற்றுகிற பொழுது, அமைதி பேரணி முடிந்ததற்கு பிறகு ஆண்டவர் அவர்களை பார்த்து சொன்னது என்ன தெரியுமா? நீங்கள் ஆர்ப்பரியுங்கள். நீங்கள் ஆர்ப்பரிக்கின்ற பொழுது என்ன நடக்கும்? கோட்டை விழுகும். நீங்கள் ஆர்ப்பரிக்கிற பொழுது கோட்டை விழுகும். சரி, நீங்கள் ஆர்ப்பரிக்கின்ற பொழுது கோட்டை விழுகும் என்பது ஓகே. இப்ப அதுல ஒரு கேள்வியை வைப்போம். கோட்டை எந்த பக்கத்துல இருந்து எந்த பக்கமாக விழுந்தது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்ப்போமே. ஒருவேளை இந்த 7வது நாள்ல அவர்கள் ஆர்ப்பரிக்கின்ற பொழுது அது ஒரு ஜெயத்தினுடைய அடையாளமாக அவர்களுடைய அந்த ஆர்ப்பரிப்பு அப்படிங்கிறது இருந்துச்சு. நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள், யோசுவாவின் புத்தகம் 6வது அதிகாரம் 14வது வசனம். யோசுவா ம்
இரண்டாம் நாளிலும் பட்டணத்தை ஒரு தரம் சுற்றி வந்து பாளையத்திற்கு திரும்பினார்கள்.
ம் ம்
இந்தபடி 6 நாளும் செய்தார்கள்.
ம் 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 ம்
அடுத்து வாசி. ஏழாம் நாளில் அதிகாலமே கிழக்கு வெளுக்கும்போது எழுந்திருந்து அந்த பிரகாரமே பட்டணத்தை 7 தரம் சுற்றி வந்தார்கள்.
ஓகே. வாசிங்கக்கா, வாசிங்கக்கா. அடுத்து
அன்றைய தினத்தில் மாத்திரம் பட்டணத்தை 7 தரம் சுற்றி வந்தார்கள். ஏழாம் தரம் ஆசாரியர் எக்காளங்களை ஊதுகையில் யோசுவா ஜனங்களை நோக்கி, ஆர்ப்பரியுங்கள், பட்டணத்தை கர்த்தர் உங்களுக்கு ஒப்புக் கொடுத்தார்.
என்று சொன்னார். கத்துனாங்க. அப்புறம் தொடர்ந்து வாசிங்க. ம்
ஆனாலும் இந்த பட்டணமும் இதிலுள்ள யாவும் கர்த்தருக்கு சாபத்தீடாயிருக்கும்.
ம்
நாம் அனுப்பின ஆட்களை ராகாப் என்னும் வேசியை மறைத்து வைத்தபடியால் அவளும் அவளோட வீட்டுக்குள் இருக்கிற அனைவரும் மாத்திரம் உயிரோடு இருக்க கடவர்கள்.
ம் ஓகே. ம் இதெல்லாமே அவர் சொல்லிட்டாரு. அவர் சொன்னதுக்கு பிறகு அவங்க என்ன செஞ்சாங்க மக்கள்? அடுத்த வசனத்தை அப்படியே தொடர்ந்து வாசிங்கக்கா.
சாபத்தீடானதை ஏதாகிலும் எடுத்துக் கொள்கிறதினாலே நீங்கள் சாபத்தீடாகாதபடிக்கும் இஸ்ரவேல் பாளையத்தை சாபத்தீடாக்கி
20 வந்துருங்கக்கா, 20 வந்துருங்க. 19 வரைக்குமே அவர் சொல்றாரு, இதெல்லாம் நீங்க எடுங்க எடுங்க, இதெல்லாம் எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டாரு. இப்போ அவர் பேசி முடிச்சதுக்கு பிறகு 20.
எக்காளங்களை ஊதுகையில் ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள்.
ம் ம்
எக்கால சத்தத்தை ஜனங்கள் கேட்டு மகா ஆரவாரத்தோட முழங்குகையில் அலங்கம் இடிந்து விழுந்தது.
ஓகே. அப்ப பாருங்க, இவர்கள் ஜனங்கள் ஆர்ப்பரிக்கின்ற பொழுது நடக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, அலங்கம் என்கின்ற அந்த எரிகோவினுடைய ஒட்டுமொத்த மதில் சுவர் என்பது முழுவதுமாக இடிந்து விழுந்தது.
உடனே
ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில தடைக்கற்களாய் நிற்பவர்கள் அல்லது தடைக்கற்களாய் நிற்கின்ற சம்பவங்களை தாண்டிய ஒரு வெற்றி நம்முடைய வாழ்க்கையில வரணும்னு சொன்னா, ஆண்டவருக்காக வாயை திறந்து பேச வேண்டியவர்களாய், ஆண்டவருக்காக குரலை உயர்த்த வேண்டியவர்களாய், ஆண்டவருக்காக ஆர்ப்பரிக்க வேண்டியவர்களாய் நாம் இருக்கிறோம் என்கின்ற மிகப்பெரிய செய்தியைத்தான் இந்த 7வது நிலைப்பாடு நமக்கு சொல்லுகிறது. இவைகளை நாம் பின்பற்றுகிற பொழுது, பழக்கப்படுத்துகிற பொழுது உண்மையாகவே அந்த துதி என்பது கடவுள் விரும்புகிற பிரகாரமாய் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்யும், அமைந்து கொள்ளும். அப்படிப்பட்ட நல்ல ஸ்லாக்கியங்களை கடவுள் நமக்கு தருவாராக. நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, நாங்கள் கற்றுக்கொண்ட காரியங்கள், துதியை குறித்து இன்றைக்கு நாங்கள் அறிந்து கொண்டவைகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒருவேளை எங்களுடைய வாழ்க்கையில எப்படி துதிக்கணும், எப்படி வர்ஷிப் பண்ணணும்னு தெரியாமல் நாங்கள் இத்தனை நாளும் வாழ்ந்திருக்கலாம். இந்த நாளும் நீர் எங்களுக்கு அவைகளை கற்றுக் கொடுத்திருக்கிறீர். நன்றி செலுத்துகின்றோம். தகப்பனே, இதே 7 விஷயங்களை நாங்களும் செஞ்சோம், ஆனால் அர்த்தமே தெரியாமல் இத்தனை நாளும் செஞ்சிட்டோம்னு ஒரு வேளை இருந்திருக்கலாம். ஆண்டவரே, நீர் சொல்லிக் கொடுத்திருக்கிறீர், நன்றி செலுத்துகின்றோம். அதன் அர்த்தம் புரிந்து கொண்டவர்களாய், அர்த்தத்தோடு அவைகளை செயல்படுத்துகிறவர்களாய் எங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள நீர் எங்களுக்கு சொல்லித்தாரும். ஒவ்வொரு முறையும் இவைகளையெல்லாம் நாங்கள் செய்கிற பொழுது இந்த அர்த்தத்திற்காகத்தான் இதை நான் செய்கிறேன் என்கின்ற உணர்வோடு செய்ய எங்களுக்கு நீர் ஏற்படுத்தி தாரும். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.